மெயின் ட்ராக்குக்கு வாங்க, மெயின் ட்ராக்குக்கு எப்படியாச்சும் வந்து இந்த ரோகிணி சிக்க வைக்கிறது அப்படிங்கிற விஷயத்துக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கன்னு நம்ம சொன்னதுனாலயோ என்னவோ கிறிஸ்டி அந்த வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க. ஆனால் இதில் அதிகமாக பாதிக்கப்படுறது, இதில் அதிகமாக வந்து துன்பப்படுறது, துக்கப்படுறது, துயரப்படுறது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முத்து மீனாவுமா தான் இருக்காங்க. இப்போ கிறிஸ்டி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-11 வயசு இருக்குமா, இல்லை 9 வயசு இருக்குமா, இல்லை எனக்கு தெரிஞ்சு 10 வயசு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த குழந்தைக்கு ஊட்டி விட்டு அப்படியே வந்து கூடவே இருந்து பார்த்துக்கிட்டுன்னு எல்லா விஷயத்தையும் மீனா பண்ணிக்கிட்டு இருக்கா. இவ போய் அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கா. என்ன நினச்சிட்டு இருக்கா அவெல்லாம். இவனை போய் வந்து இங்கே விட்டு போய் தான் போயிட்டாங்கல்ல, அவங்க பாட்டியும் போயிட்டாங்க, காணாமல் போயிட்டாங்க. இந்த பக்கம் வந்து அந்த அவங்க அம்மாவும் காணாமல் போயிடுச்சு, அது எங்கே இருக்கோ தெரியல. அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி வந்து மனோஜும் இன்னொரு பக்கம் வந்து விஜயாவும் பேசுகிறாங்க. இந்த டிபேட்டுக்கு அப்புறம் சொல்லுவாங்க, பட்டிமன்ற பேச்சுக்கு அப்புறம் ஒருத்தர் பேசி முடிச்சோன்னே தான் அடுத்த ஆள் பேசணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி வெயிட் பண்ணுவார் போல அண்ணாமலை, பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் அப்படின்னு மிக்சர் சாப்பிட்டே உட்காந்துருப்பார் போல. ஏன் அப்படி இருக்காருன்னு தெரியல. பேச ஆரம்பிச்சும் போதே இந்த மாதிரி பேசாதுன்னு சொல்லலாம். ஆனால் வந்து எப்படி திங்குது பாரு அப்படின்லாம் வந்து பேச, அந்த பையன் சாப்பாடே வேணான்னு ஓடுன உடனே ஏன் மனசாட்சி இல்லாமல் இப்படி பேசுகிற விஜயா அப்படின்னு கடைசியாக அந்த பையன் ஓடினதுக்கப்புறம் இப்போ தான் என் டைலாக் நான் சொல்ல முடியும்னு சொல்ல வச்சுட்டு இருக்காங்க. அந்த மனுஷன் எவ்வளோ பெரிய ஒரு டேரக்டரா, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு நமக்கு. அவர் வந்து இப்போ எப்பயோ முன்னாடியே பேசியிருக்க முடியும், எத்தனையோ பிரச்சனைக்கு சொல்யூஷனை அவரே கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் அப்படி இல்லாமல் அந்த கேரக்டரை டம்மி ஆக்கி வச்சிருக்காங்க. இதுக்கு நடுவில் வேற இந்த பக்கம் இருந்து திரு திரு திருன்னு இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரோஹிணி எதுவுமே பேசல. தான் பிள்ளைய வந்து எப்படி திங்கிறேன்னு பாருன்னு சொன்னாலும் கோவம் வர மாட்டேங்குது. அவங்க அம்மா வந்து எப்படி எங்கேயோ அங்கே ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னாலும் கோவம் வர மாட்டேங்குது. இந்த பையன் ஆதரவற்ற இல்லத்தில் போய் விட்டுறலாம் நம்ம அப்படின்னு சொன்னாலும், ஆசிரமத்தில் விட்டுறலாம்னு சொன்னாலும் கோவம் வர மாட்டேங்குது. எதுக்குமே கோவம் வராமல் ஒரு கேரக்டர் அவங்க அம்மா, இதுக்காக ஒரு அம்மான்னு ஒரு பேர் வேறு. இந்த பக்கம் வந்து இப்போ மோசமான அம்மா யார், விஜயாவா ரோஹிணியா அப்படின்னு நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு பட்டிமன்றமே வைக்கலாம் போல. ஸோ இதுக்கு நடுவில் இப்போ மனோஜ் என்ன பண்ணுறாரு, வா அப்படின்னு ரோஹிணியை கூப்பிட்டுட்டு நேராக கிளம்பி போய் ஸ்ருதி ரவியை கூப்பிட்டு வந்து ஹோட்டலில் உட்கார வச்சு நம்ம ஒரு முடிவு பண்ணுவோம். அந்த பையன் அந்த வீட்டில் இருக்கும்போது பிரச்சனை தான், அவங்க அம்மா எப்படியும் வரப்போகிறது இல்லை, அவங்க அம்மா திடீர்னு வந்தால் பிரச்சனையாயிடும். அதனால என்ன பண்ணலாம், ஓட்டு கேட்கும் போது எல்லாருமே வந்து அவங்க வந்து இந்த பையன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு கையை தூக்கிடலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ உடனே நேராக கிளம்பி இதை வந்து முதல்ல ஸ்ருதியும் ரவியும் ஏன் எதுக்குன்னு கேட்டால் இதனால பிரச்சனைகள் வரும், அம்மாவும் ரொம்ப கோவப்படுறாங்க, அதெல்லாம் வந்து வீட்டில் வச்சு பார்த்துக்க முடியாது, யாரோ ஒரு பையனை நம்ம ஏன் வச்சு பார்த்துக்கணும் அப்படி இப்படின்னு என்னென்னவோ பேசுறாங்க. இதுக்கு நடுவில் மீனா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பையனை கூட கையோட கூட்டு போய் கோயிலெல்லாம் விளையாட வச்சுட்டு இருக்காங்க. அப்போ சத்யா சீதா எல்லாரும் இருக்கும்போது சீதா வந்து தன்னுடைய கணவருக்கு இப்போ ப்ரொமோஷன் கிடைக்குதுங்கிறாங்க. ஏற்கனவே சும்மா இருக்க மாட்டான் அந்த பையன், இல்லை ப்ரொமோஷன் வேறையாங்கிற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு நடுவில் கிருஷ்ணன் வேணா நாங்கள் நம்ம வீட்டில் வச்சுக்கலாம்னு அவங்க அம்மா கேட்க, சந்திரா கேட்க, அதெல்லாம் வேணாமா நாங்களே பார்த்துக்குறோம், எதாக இருந்தாலும் எங்கள் அத்தை பேசிகிட்டு இருப்பாங்க, நாங்கள் கவலைப்படாமல் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி அங்கே இருந்தால் நல்லா தான் இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணி கூப்பிட்டு வராங்க. ஆனால் இதுக்கு நடுவில் இப்போ வந்து இங்கே எல்லாத்தையும் கன்வின்ஸ் பண்ணி கையை தூக்க சொல்லும் பொழுது அப்பவுமே வந்து ரோஹிணி தான் பிள்ளைக்கு எதிராக கையை தூக்க போகிறாங்களா, என்ன செய்ய போகிறாங்க, இந்த கிறிஷும் வந்து அப்படியே வந்து தன்னுடைய அம்மாவை காப்பாற்றுறதுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறாருன்னு பார்க்குற மாதிரி தான் இருக்குது. இது நடுவில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த பையனோட ஃபோட்டோ ஏதாச்சும் இருக்கா, அந்த அவங்க பாட்டியோட ஃபோட்டோ இருக்கா, இல்லைனா வந்து உங்கள் அம்மாவோட ஃபோட்டோவோ ஃபோன் நம்பரோ இருக்கா அப்படின்னு கேட்டால் அந்த பையன் இல்லை இல்லைங்கிறாரு. அப்போ அந்த ஸ்கூலில் போய் விசாரிக்கலாமே நாங்கள் மீனா, அதை விசாரிச்சாவாச்சும் தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி ரோஹிணி என்ன செய்ய போகிறாங்கிறத பார்க்கலாம். ஸோ ஓவராலாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த கதை போகிற போக்கில் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுங்கிறத பற்றி உங்கள் கருத்தை சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.